ஒன் வீக்காக வந்து இதை பற்றி பேசணும் நம்ம சேனலில் அப்படின்னு நினச்சிக்கிருந்தோம். ஆனால் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, dmk வை சேர்ந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்திங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா tvkல இருக்க பெண் தோழர்கள் பொறுப்பாளர்களை வந்து ரொம்ப மோசமாக வந்து கருத்தை பதிவிட்டிருக்காரு. பார்த்தீங்கன்னா, விஜயை பிடிச்சிருக்கா, பனையூர் போங்க, பெரிய வீடு தான் கட்டி வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா பேசியிருக்காரு. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு dmk பொறுப்பில் இருக்க அந்த மேடையில் நிறையா பேர் வந்து வீட்டிருக்காங்க. அவங்க எல்லாரும் வந்து சிரிக்கிறாங்க. இப்போ பாருங்கள் எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குன்னு பெண்களுக்கு. இவங்க வந்து பெண்கள் பாதுகாப்பு நிறைந்த தமிழ்நாடு, எல்லாரும் வந்து சும்மா குறை கூறுறாங்கங்கிறாங்க. ம் நம்ம என்னன்னு சொல்கிறதுன்னு தெரில. உங்களோட கருத்துக்கள் லைவ்ல யாராவது பார்ட்டிசிபேட் பண்ணீங்கன்னா உங்களோட கருத்துக்களை வந்து நீங்கள் பதிவிடுங்க தயவுசெய்து, சரிங்களா? நம்மளோட சேனலில் இதை பற்றி நிறைய கருத்துக்கள் நம்ம பகிரணும்னு நினைக்கிறோம். ஆனால் வந்து அந்த தகாத வார்த்தைகளை பயன்படுத்தி பேசக்கூடிய ஒரு தன்மை நமக்கு வரலை. ஏன்னா நம்ம தளபதி வந்து சொல்லியிருக்காரு, நேர்மையான அரசியல் பண்ணணும், நேர்மையான முறையில் தான் நம்ம வந்து வழிநடத்துதலில் நம்ம வந்து முன்னேறி போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் இப்போ இருக்கிற யாருமே வந்து அதை ஃபாலோ பண்ணுறதில்ல. எல்லா ஊடகங்களும் எல்லா ஊடகங்களும் நம்ம தளபதியை தான் வந்து எதிர்க்கிற அளவுக்கு இப்போ வந்திருக்கிறாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, ஊடகவியலில் வந்து நேர்மையான ஊடகவியலாளர்கள் எத்தனையோ பேர் இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் மாறி tvk மட்டும் கார்னர் பண்ணுறாங்க. என்ன கான்செப்ட் வச்சுருக்காங்கன்னா, புதுசாக வந்து ஒருத்தர் வரக்கூடாது, புதுசாக வந்தால் நம்மளோட திருட்டுத்தனம் எல்லாத்தையும் வெளியில் கொண்டு வந்துடுவாங்க அப்படிங்கிற கான்செப்டில் தெளிவாக இருக்காங்க. ஓகேங்களா? அதனால தான் எல்லா கூட்டணியும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி கூட்டணியை வந்து அமைச்சிருக்காங்க. ஓகேங்களா? நம்ம தலைவர் வந்து என்ன சொன்னார்னா, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு சொல்லி வந்து யாரும் வரலைன்னா இப்போ எந்த அளவுக்கு அவங்க ஒற்றுமையாக இருக்காங்க பாருங்கள். திருடுறதுக்கு மக்களோட பணத்தை திருடி அவங்க வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ தெளிவான ஒரு பிளான் பண்ணுறாங்க. ஓகேவா? dmkல இருக்கட்டும், admkல இருக்கட்டும், அவங்களோட கூட்டணி கட்சிகளில் இருக்க எல்லாத்து மேலேயும் ஊழல் வழக்கு இருக்குது. இதை நான் சொல்லலை, ஊடகங்கள் எல்லாமே ஆல்ரெடி சொல்லிட்டு தான் இருக்குது இதை. சரிங்களா?
அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட வந்து விழிப்புணர்வு இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா மக்கள்கிட்ட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் விழிப்புணர்வு இருக்குது. எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, தளபதி சொன்ன மாதிரி நாங்கள் வந்து எவ்வளோ பைசாவோ பொருளோ என்ன கொடுத்தாலும் நாங்கள் வாங்கிக்குவோம், ஆனால் ஓட்டு தளபதிக்கு தான். இன்னும் சில பேர் பாரம்பரியமாக dmk admk அப்படிங்கிறாங்க. அவங்க தங்களோட குழந்தைகளோட வாழ்க்கை ஆதாரம் வந்து உயரணும், வாழ்க்கை தரம் வந்து உயரணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நாங்கள் வந்து tvk க்கு மாறுறோம் அப்படிங்கிறாங்க. ஸோ நீங்கள் இன்றைக்கி நடக்கிறதெல்லாம் பார்க்குறப்ப இனி வர்ற காலத்தில் குழந்தைகளோட நிலைமை எப்படி இருக்கும், எப்படி வந்து சர்வே பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வந்து நினச்சாவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் மது கடைகள் வந்து ஓப்பனில் இருக்குது. அதே டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யோசித்து பாருங்கள், கஞ்சா ஜீரோ கஞ்சாங்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பையன் பேக்கில் வந்து இன்னைக்கு கூட பிடிச்சிருக்காங்க. என்ன ஒரு அவலமான ஒரு நிலை பாருங்க. இதில் கவர்மெண்ட் வந்து எப்படி செயல்படுதுன்னு இந்த ஒரு சின்ன விஷயத்துலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னும் சில பேர் சொல்கிறாங்க, தமிழ்நாட்டை தலை குனிய விட மாட்டோம். ஆல்ரெடி கிட்டத்தட்ட ஒரு சுதந்திரம் பெற்றதுலேருந்து தமிழ்நாடு தனித்துவமாக ஒரு மாநிலமானதுலேருந்து வாங்கப்பட்ட கடன் நாலரை லட்சம் கோடி. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இப்போ வரைக்கும் புரிஞ்சுக்கிங்க மக்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இப்போ வரைக்கும் அவங்க ஆட்சியாளர்கள் வாங்கின கடன் அதே அளவு. இப்போ தமிழ்நாட்டோட கடன் அளவு பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் கோடி. இதில் மக்களுக்கு எல்லாமே நாங்கள் ஃப்ரீயாக தரோம்னு ஆஃபர் கொடுக்குறாங்க ஆப்போசிட் கட்சியாக இருக்க admk. இப்போ யோசித்து பாருங்கள், வீட்டில் இருக்க மகளிருக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க. பால் விலை எவ்வளோ ஏறி இருக்கு, உயர்ந்திருக்கு, அதை யாராவது கேட்டிங்களா? நார்மலாக வெஜிடபிள்ஸ்லாம் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம், அதோட ரேட்டு எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அதை யாராவது நோட் பண்ணீங்களா? பருப்பு எண்பது ரூபாய்க்கு விற்ற பருப்போட விலை நூற்றி இருபது ரூபா. எண்ணெய் நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்ற எண்ணெயோட விலை பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபா. ஸோ இந்த மாதிரி வந்து சின்ன சின்னதாக வந்து ரேட்டு ஏறுனா சாதாரண பாமர மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத யோசிக்காமல் இந்த கவர்மெண்ட் வந்து செயல்படுது. ஓகேங்களா? ஒரு பணக்கார ஆதிக்க ஆதிக்கத்தில் இருக்க மக்களுக்கு மட்டும்தான் இந்த அரசு வந்து ஒரு நல்ல முறையில் செயல்படுது அப்படிங்கிறத வந்து நான் வலியுறுத்துகிறேன். சரிங்களா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் உங்கள் குடும்பத்தில் இருக்க குழந்தைகளை யோசித்து பாருங்கள். இனி வர்ற இன்னும் ஒரு ப அஞ்சு வருஷத்துக்கு இந்த ஆட்சியே அமைஞ்சுன்னா, இப்போ ஸ்கூலில் கஞ்சா மட்டும்தான் எடுத்துகிட்டு போய் பிடிபட்டுருக்காங்க பசங்க. இனி என்னென்ன மாதிரியான போதைகளுக்கு அடிமையாவாங்கன்னு தெரியாது.
ஓகேங்களா? முன்னுக்கெல்லாம் வந்து ஸ்கூல் போனோம்னா டீச்சர்ஸ்லாம் பிள்ளைகளை கண்டிக்க சொல்லி நம்ம வந்து வீட்டில் இருக்க பெரியவங்களாம் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, கண்டிங்க, படிக்கலைன்னா அவங்கள அடித்து கண்டிங்க, க நல்லா படிக்க வைங்க அப்படின்னு. இன்றைக்கி இருக்க டீச்சர்ஸை அடித்தா கூட பசங்க வந்து எடுத்து அவங்கள வந்து அசிங்கப்படுத்துகிறாங்க. அந்த அளவுக்கு இருக்குது கவர்மெண்டோட ஸ்டாண்டர்டு. எத்தனையோ பேர் வந்து நைன்த்து பாஸ் ஆக முடியாமல் எத்தனையோ பேர் எஜுகேஷனை வந்து விட்டுட்டு போனவங்களாம் எத்தனையோ பேர் எனக்கு தெரிஞ்சிருக்காங்க பசங்க. ஆனால் இன்றைக்கி நைன்த்து வரைக்கும் பாஸுங்கிறதுனால ஒரு சமச்சீர் கல்வி கொண்டு வந்தாங்க பாருங்கள். அது இருக்கிறதுலே ஒரு ஒஸ்ட்டு ஸ்டாண்டர்டான ஒரு ஸ்ட்ரக்சர் சமச்சீர் கல்விங்கிறது. சமச்சீர் கல்வி இவங்க கொண்டு வந்தாங்க. ஆனால் இவங்க நடத்துகிற ஸ்கூலில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சிபிஎஸ்சி சென்ட்ரல் போர்டு ஸ்டாண்டர்டில் நடத்துகிறாங்க. ப்ரைவேட் ஸ்கூல்ஸு அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. யோசித்து பாருங்கள் மக்களை. இன்னமும் வந்து நாங்கள் இந்த கட்சியை தான் நாங்கள் தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு நீங்கள் மேலும் மேலும் நீங்கள் சொன்னீங்கன்னா இதை விட ஒரு அதில் பாதாளத்தில் நாமளே போய் விழுகிறதுக்கான வழி எதுவும் இல்லை. மாற்றம் ஒன்றே மா நிலையானதாக இருக்கணும். யோசிங்க. நான் வந்து ஒரு ஒரு இன்ஃப்ளூயன்சராக சொல்கிறேன், இல்லை யூடியூப்பில் நாலு பேர் சொல்கிறாங்க அதோட அஞ்சாவது ஆளாக நீ பேசுகிற என்ன நடக்க போகுது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் வந்து என்னோடய ரியல் லைஃப்பில் ஃபீல் பண்ணதை நான் வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிளாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? நம்ம மாறினா மட்டும்தான் நம்ம குடும்பத்தில் இருக்க குழந்தைகள் சர்வே பண்ணி நல்ல ஒரு லைஃப்பை ஸ்மூத்தாக வாழ முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் மக்களே. நீங்கள் வந்து பாருங்கள், ஒரு மேடையில் ஒரு பேச்சாளர் இந்த அளவுக்கு ஒரு பெண்களை பற்றி இவ்வளோ வன்மமாக பேசுகிறாங்கன்னா, பேசுகிறதுக்கு ஒரு அரசு உரிமை கொடுத்துருக்குன்னா அப்போ எந்த அளவுக்கு ஒரு அரசாட்சி நடக்குதுன்னு நீங்கள் பார்த்துங்க. இது தவெக சார்பிலிருந்து மிக கண்டிக்கத்தக்க ஒரு செயலாக வந்து சார்லஸ் ஆகிய நான் கண்டிக்கிறேன். புரியுதுங்களா? இது மட்டும் இல்லாமல் அடுத்து இவர் வந்து எப்படி வந்து மக்களுக்கு நல்லது செய்ய போகிறாரு, ஆ எந்த மாதிரி வந்து மக்களுக்கு நல்லது செய்ய போகிறாரு, என்ன பண்ண போகிறாரு, ஆ இவருக்கு வந்து அரசியல் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி தளபதி விஜயை வந்து நிறைய பேர் வந்து குறை கூறிக்கிட்டு இருக்காங்க. அதில் இது வரைக்கும் வந்து ஆதரவாக பேசிக்கிற எடப்பாடியார் அவர் வந்து பார்த்திங்கன்னா விஜய் காரணம் கிடையாது, ஆனால் ஆட்சி தான் ஆட்சியாளர்கள்லாம் வந்து சரியான பாதுகாப்பு கொடுக்காம விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
இப்போ கூட்டணி இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அப்படியே ஆப்போசிட்டாக பேசுகிறார். நாற்பத்தி ஒரு நபர்களோட மரணத்துக்கு காரணம் விஜய் மட்டும்தான், விஜய் மட்டும்தான் பொறுப்பேற்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. நாக்கில் வந்து எலும்பு இல்லை அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அது எப்படி வேணால் வளைஞ்சு பேசும். ஒரு சொல் வந்து ஒரு ஆளை வெல்லவும் வைக்கும், ஒரு ஆளை கொல்லும் கொல்லவும் செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மக்கள் இப்போவாவது தெரிஞ்சுக்கங்க ஏன் வந்து தளபதி வந்து வெளியில் பேசலை அப்படிங்கிறது. அவர் செயல்பாடுகளை கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. நீங்கள் மக்களாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க கரெக்டாக. அதுக்கான மாற்றத்தை நான் நிறையா மீடியாவில் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஒவ்வொருத்தவங்களும் நீங்கள் பதிவிடுறது எல்லாமே வந்து மிக சிறப்பான முறையில் பதிவிடுறீங்க. உண்மையிலே நீங்கள் தளபதிக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருக்கிறது எவ்வளவோ நல்லது. ஏன்னா மாற்றத்தை நோக்கி மக்கள் போயிட்டுருக்கீங்கிறது எல்லா எதிர்கட்சியில் இருக்கவங்களுக்கும் தெரியுது, சரிங்களா? அதனால் நல்ல ஒரு முடிவாக எடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா தளபதியோட தலைமையில் ஆட்சி அமையணும். அமையும் போது நாங்கள் இலவசம் கொடுப்போம், இலவசமாக பஸ் பஸ்ஸில் போடுறது அந்த மாதிரிலாம் வந்து அவர் சொல்ல கிடையாது. வாழ்க்கை தரத்தை உயர்த்துவோம். ஒரு நபரோட சராசரி வருமானம் உயர்த்தப்பட்டால் அவங்க வாழ்க்கை தரம் ஆட்டோமேட்டிக்காக உயரும். அதைத்தான் செய்வேங்கிறார். அதுக்கான வழிமுறைகளை நான் ஏற்படுத்துவேங்கிறார். இலவச கல்வி, அதாவது ஸ்டாண்டர்டு கரெக்டான கல்வியை வந்து கொடுப்பேன், மருத்துவம் இலவசமாக இருக்கும், எது முக்கியமானதோ பேசிக் திங்ஸ் என்னென்ன வந்து மக்களுக்கு வந்து கிடைக்கணுமோ அதை வந்து நான் சரியான முறையில் கொடுப்பேன் அப்படிங்கிற ஒரு உறுதி கொடுத்துருக்காரு தளபதி. ஸோ மக்களே, நீங்கள் நல்ல முறையில் ஆலோசிங்க, ஓகேங்களா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம வந்து இந்த நம்ம தல தளபதியை வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. அன்னைக்கு வந்து நம்ம சரியான முறையில் வந்து நம்ம ஜனநாயக கடமை ஆட்டியிருந்தோம்னா விஜய் வந்திருப்பார் அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வந்துடக்கூடாது. வராது. ஏன்னா மக்களோட கூட்டணியில் இருக்கார் அவர். அவர் மற்ற கட்சிகளோ ஊழல்வாதிகளோ அந்த மாதிரி ஆளுங்க கூட கூட்டணியில் இல்லை, மக்களோட கூட்டணியாக இருக்கார். மக்களோட கஷ்டம் தெரிஞ்சதுனால அவர் வந்து அரசியலுக்கும் வந்திருக்கார். நிறைய பேர் சொல்லுவாங்க, கொரோனா பழனிசாமி எடப்பாடி பழனிசாமி ஐயா சொல்கிறாரு, கொரோனா பீரியடில் நாங்கள் எந்த வருமானமும் இல்லாமல் நாங்கள் அரசு சிறப்பான முறையில் செயல்படுத்தணும்னு. அவருக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்குறாரு. கொரோனா பீரியடில் எவ்வளவு நன்கொடை கொடுத்துருக்காருங்கிறது ஏதாவது நியூஸ் ஏதாவது பார்த்துருந்தாருன்னா தெரிஞ்சிருக்கும். அவர் சொல்கிறாரு, இவர் வந்து பனையூரில் வந்து தூங்கிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. இவர் வந்து அந்த செய்திகள்லாம் வர்றப்ப இவர் எதுவும் உறக்கத்தில் இருந்தாரா என்னன்னு தெரியல.
சரிங்களா? அதனால் குறை கூறும் வாய்கள் எத்தனை இருந்தாலும் குறை கூறத்தான் செய்யும். ஆனால் நம் தளபதியோட பக்கபலமாக நாம் இருந்து அவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல்வராக அமர்த்த வேண்டும். மக்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும். இதற்கு நம்ம ஜனநாயக கடமை சரியான முறையில் ஆற்ற வேண்டும். உங்களோட ஓட்டர் பவர் என்னன்னு தெரியாமல் நீங்கள் இத்தனை நாள் இருந்திருப்பீங்க. அதை தளபதி வந்து கரெக்டான முறையில் உணர்த்தியிருக்காரு. ஸோ அதை கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள், சரிங்களா? ஒவ்வொரு டைம் நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு அலட்சியமும் ஒரு அஜாக்கிரதையும் தான் நம்ம பெரிய கஷ்டத்தில் கொண்டு போய் விடும். பார்த்துக்கலாம், நம்ம ஓட்டு போடலைன்னா, நம்ம ஒரு ஆள் ஓட்டு போடலைன்னா என்ன விஜய் ஜெயிக்காம போயிடுவார், இல்லை நம்ம ஒரு ஆள் வந்து நம்ம ஜனநாயக கடமை ஆற்றலைன்னா அவர் என்ன ஜெயிச்சிடவா போகிறாரு அப்படிங்கிற ஒரு லத்தாஜிக்கு வேணாம். யார் யாருக்கு ஓட்டு இருக்கோ சரியான நேரத்தில் உங்கள் ஓட்டை பதிவு பண்ணுங்கள். உங்கள் ஓட்டு, உங்கள் உரிமை உங்களுக்கு இருக்காங்கிறத கரெக்டாக செக் பண்ணிக்கிங்க, சரிங்களா? நீங்கள் ஒவ்வொரு வீட்டில் இருக்க ஒவ்வொரு விஜய், தளபதி சொன்ன மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க, அந்த தொகுதியில் விஜய் நிற்பாரா, இந்த தொகுதி, எந்த தொகுதியில் கேட்டாலும் விஜய்ங்கிறாங்க. விஜய் மக்களோட பிரதிநிதி, சரிங்களா? ஒரு தலைவரை வந்து பக்கத்தில் போய் பா பார்த்தா கூட, கையை கொடுத்தா கூட தள்ளி விடுறாங்க, பக்கத்துல இருந்து அடித்து விரட்டுறாங்க. திரள் நிதி கொண்டு வந்தியா, நிதி கொண்டு வந்தியா, இல்லைன்னா வராதுங்கிறாங்க. ஸோ இத்தனை மக்கள் இருக்காங்க, இந்த மாதிரியான டைப்பான தலைவர்களும் இருக்காங்க. இத்தனை பேர்த்துக்கு நடுவில் நம்ம தளபதி நம்ம மக்களுக்கு சொந்த பணத்தை செலவு பண்ணி மக்களோட மக்களாக இருந்து மக்களுக்கு பணியாற்றுறதுக்காண்டி வர்றாரு. வர்ற தளபதியை நம்ம கைவிட்டுற வேணாம். நல்ல முறையில் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவரை முதல்வர் சீட்டில் உட்கார வைக்கணும். இல்லைன்னு வைங்க, நம்ம இது இந்த கடமையிலேருந்து தவறணும்னா இன்றைக்கி மேடையில் பேசின ஒரு ஆள் நாளைக்கு உங்கள் வீட்டில் வந்து பேசணும். ஒரு பிரச்சனையை வந்து நம்ம நேராக எதிர்கொள்ளாத வரைக்கும் ஒரு சாதாரண பிரச்சனையாக இருக்கும். நம்ம அந்த பிரச்சனையை எதிர்கொள்கிறப்ப எவ்வளோ ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டம் இருக்குன்னு தெரியுமா? அந்த கஷ்டத்தை நம்ம சொல்லவே முடியாது. பக்கத்தில் இருக்க ஒரு நண்பர்கிட்ட கூட பகிர முடியாது, வாய் விட்டு அழுக கூட முடியாது. அவ்வளோ ஒரு அசிங்கமான விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க, நடந்துக்கிட்டு இருக்கு இந்த சமுதாயத்தில். இதுக்கெல்லாம் வந்து ஒரு கட்டமைப்பு, சரியில்லாத கட்டமைப்பும் இருண்ட அரசாட்சியும் தான் காரணம், சரிங்களா? இந்த இருண்ட அரசாட்சி ஒழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தவெக விசில் சின்னத்திற்கு வாக்களித்து முதல்வர் வேட்பாளராக நிற்கும் நம்ம விஜய் அவர்களையும், விஜய் சார்பாக ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்க விஜய் அவர்களே, நீங்கள் உங்கள் ஓட்டு ஜனநாயக கடமையை சிறப்பான முறையில் செய்து இந்த ஆட்சியை பெருவாரியான வெற்றியை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இது மட்டுமல்லாது சிவாஜி கிருஷ்ணன் பேசிய பேச்சுக்கு முதல்வர் எந்த கண்டனமும் தெரிவிக்கல. அந்த பேச்சுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். இல்லைன்னா நம்ம கட்சி சார்பாக கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இதுபோல் ஒவ்வொரு ஏரியாவிலேருந்தும் ஒவ்வொரு தொகுதியிலேருந்தும் நீங்கள் வந்து கேஸ் ஃபைல் பண்ணுங்கள். அப்போ தான் அதோட சீரியஸ்னஸ் புரியும். எதிர்ப்பை தெரிவிங்க. எதிர்ப்பை தெரிவித்தா மட்டும்தான் அதுக்கான மக்களோட பவர் தெரியும். ஸோ தயவுசெய்து சொல்கிறேன், ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை சகிச்சு வாழ்ந்துட்டு போகிறதுக்கு பழகாதீங்க. எதிர்ப்பை தெரிவிங்க. ஒரு கொஸ்டின் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் ஒரு விஷயம் நடக்குது, அதை பற்றி கொஸ்டின் பண்ணுங்கள். ஏன் இந்த டயத்துக்கு இங்கே வரல, ஏன் வந்து இந்த மாதிரி வந்து சப்போர்ட் பண்ணல மக்களுக்கு, மக்கள் பிரதிநிதியாக இருக்க நீங்கள் ஏன் வேலை செய்யலை அப்படின்னு கேளுங்க. நீங்கள் வாயை திறந்து பேச ஆரம்பிச்சிங்கன்னா மட்டும்தான் மற்ற ஊழல்வாதிகளாக இருக்கட்டும், சரியான அரசாட்சி செய்யாதவங்களாக இருக்கட்டும், அவங்களோட வாயெல்லாம் மூடும். சரிங்களா? நன்றி மக்கள்.
போடா.
லைவ் ஸ்ட்ரீமிங் போயிட்டுருக்கு. ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் வியூவர்ஸ் வந்திருக்காங்க.